ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
Yes.
இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில கிச்சன் டிப் பார்க்க போகிறோம். அதோட சேர்த்து கிளீனிங் டிப்பும் பார்க்க போகிறோம். கிளீனிங்க்கு நம்ம யூஸ் பண்ணுற பொருள் வந்து வெறும் டூத் பேஸ்ட்டை மட்டும் வச்சு நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அப்படியே ரொம்ப ஒரு பயனுள்ள வீடியோ இது, கண்டிப்பாக பாருங்கள்.
Wow.
பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் கொடுங்க இந்த வீடியோவுக்கு. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள். Welcome to 5 minutes tip Tamil.
Let's go.
பால் கொழுக்கட்டை எப்போவுமே செய்யும்போது நீங்கள் கொழுக்கட்டை வெந்த பிறகு தான் சீனியோ இல்லைன்னா வெள்ளைப்பாவோ நீங்கள் ஊற்றணும். ஓகே, நாட்டு சர்க்கரையாக, பனங்கள் கண்டா, மண்டை வெல்லமாக என்ன வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். கருப்பட்டி எல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் கொழுக்கட்டை வெந்த பிறகு தான் நீங்கள் வந்து சர்க்கரை போடணும். ஓகே, இது வந்து ஒன்றாவது. இது ரெண்டாவது, உங்களுக்கு நறுக்குண்டு இருக்கணும் அப்படின்னா கொஞ்சோண்டு சீனி போட்டுக்கிறோங்க. அப்போ இனிப்பு வந்து நல்லா நறுக்குண்டு இருக்கும். அப்புறம் வாசத்துக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது ஏலக்காய் தூள். ஏலக்காய் தூள் கண்டிப்பான முறையில் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் பால் கொழுக்கட்டை செய்யுங்க. இது வந்து மொத்தம் 5 பேர் சாப்பிடக்கூடிய பால் கொழுக்கட்டை. ஏலக்காய் தூள் கண்டிப்பாக நீங்கள் போடணும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறோங்க. அப்புறம் மறுபடியும் கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு இப்போ நம்மளுக்கு பால் கொழுக்கட்டை வெந்த பிறகு தான் நம்ம வந்து சர்க்கரையை போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பு அடைக்கிற டயத்துக்கு பாலை போடணும். பாலை போட்டு பாலை எப்போவுமே கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டிங்கன்னா சில நேரத்தில் நம்மளுக்கு திரிஞ்ச மாதிரி போயிடும். அப்புறம் டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வர்றதுக்காண்டி தேங்காய் பூ 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ போடுங்க. குட்டீஸில் சாப்பிட்றதா இருந்தால் தேங்காய் பூ ஸ்கிப் பண்ணிடுங்க. 1 வயசு 2 வயசு பிள்ளைங்களுக்கு சில நேரத்தில் வந்து புகை எறிகிறோம். அதனால் தேங்காய் பூ போட வேண்டாம். ஓகேயா, இது பெரிய ஆள் சாப்பிட்றோன்னா தேங்காய் பால் போடுங்க. இந்த அளவு கொதிச்சா போதும். இப்போ அடுப்பு அடைச்சிருங்க. அடுப்பு அடைச்சி கிண்டி விட்டு கொடுங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பால் கொழுக்கட்டை இது. தேங்காய் பால் பால் கொழுக்கட்டை ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். அந்த திக்னஸ் நல்லாவே இருக்கும். இந்த மாவு வந்து நம்மளுக்கு லைட்டாக கரையும். ஆனால் வந்து எல்லாமே கரையாது, லைட்டாக கரையும். இந்த அளவு திக்னஸாக கொடுங்களேன், ரொம்ப நல்லாவே இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்புக்குள்ளே போகலாமா? ஏற்கனவே போன வீடியோவில் வந்து நான் வந்து கொழுக்கட்டு வந்து தூக்கி போடுற கவரை வந்து க்ளீன் பண்ணி நான் வந்து தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை வச்சு இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த டேபிள் டாப் ஃபுல்லாக எல்லாமே தொடச்சிட்டோம். துடைக்கிற வீடியோ உங்கள்கிட்ட காட்டவே இல்லை. அப்படியே வலுவலுன்னு இருக்குது. அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம மிக்சியை க்ளீன் பண்ண போகிறோம். ஓகே, அந்த மிக்சிக்கு நம்மளுக்கு தேவை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு வந்து டூத் பேஸ்ட் இருந்தால் போதும். ஓகே, எந்த டூத் பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து நல்லா தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு வச்சுக்கிறோங்க. இதுக்கு நம்ம வந்து இப்படியே லைட்டாக அப்படி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு துணியை வச்சு நல்லா தொடங்க. அது ரொம்ப விடாப்பிடியான அழுக்காக இருந்தால் கொஞ்ச நேரம் ஊற வைங்க. ஊற வைக்கிறதுக்குள்ள அது உங்களுக்கு நல்லாவே க்ளீன் ஆயிரும். விடாப்பிடியான அழுக்கு, மசாலா அழுக்கு, கறை, எண்ணெய் பிசுக்கு எல்லாமே நம்மளுக்கு போயிடும். இந்த கொழுக்கட்டு அந்த அந்த தண்ணியில் நம்ம செஞ்சிங்க அப்படின்னா எல்லாத்தையும் நல்லா தொடச்சிருங்க. இன்னும் ஓரங்களை வந்து கரெக்டாக நம்ம பார்த்து கரெக்டாக துடைக்கணும். ஒரு காட்டன் துணி ஏதாவது என்ன துணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, டவலு எதாக இருந்தாலும் சரி கொஞ்சம் லேசானதை வச்சிங்கன்னா இந்த ஓரத்துக்கெலாம் கொஞ்சம் நல்லா ஈஸியாகவே துடைக்க முடியும். கொஞ்சம் கனத்த டவலை விட கொஞ்சம் லேசான டவலாக இருந்தால், இல்லைண்டா கிச்சன் டவல் வந்து ஈர டவல்லாம் இருக்கும், அது இருந்தாலும் ஓகே தான். அது வந்து டிஷ்யூ டவல்னு சொல்லுவாங்க, அது இருந்தாலும் ஓகே தான். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அந்த அந்த ஓரங்கள்லாம் இது பண்ணிடுங்க. இல்லைன்னா நம்மளுக்கு வந்து இதெல்லாம் நம்ம மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து 2 வாரத்துக்கு ஒரு தடவை இந்த ஓரங்கள் சைடுகள்லாம் நீங்கள் தொடச்சிடணும், பின்னுக்கெல்லாம் தொடச்சிடணும். இல்லைன்னா ரொம்ப வீணாக போயிடும், கரல் மாதிரி வந்துடும் அப்புறம் அழுக்கு பிடிச்சி. இந்த மிக்சியில் வந்து இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் விட அப்படியான அழுக்கு மாதிரி இருக்குது, துடைக்க முடியல. அது லேசாக ப்ரெஷ்ஷை வச்சு, இதுவும் தூக்கி போடுற ப்ரெஷ்ஷு தான், ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி தொடச்சிட்டிங்கன்னா முடிஞ்சிருச்சு. இந்த வேலையும் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இந்த மிக்சி வந்து கொஞ்சம் ஈஸியாகவே க்ளீன் பண்ணலாம், ரொம்ப கஷ்டம் கிடையாது. அதனால் எனக்கு இந்த மிக்சி வந்து ரொம்ப ஒரு யூஸாக தான் இருக்குது. க்ளீன் பண்ணவும் ரொம்பவே ஈஸியாகவே இருக்கும். நடுவுக்கு மட்டும் அப்படியே தொடச்சி விட்டு நம்ம அப்படியே தள்ளி வச்சிடலாம். எப்போ டைம் இருக்கோ அப்போ நம்ம வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலாம். அடிக்கடி க்ளீன் பண்ண வேண்டியதில்லை. அட்லீஸ்ட் 2 வாரத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் க்ளீன் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேயா? கண்டிப்பாக இன்றைக்கி போட்டிருந்த டிப் வந்து ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். எப்படி பளபளன்னு போயிட்டாங்க பார்த்தீங்களா? இப்போ இந்த ஓரத்தை க்ளீன் பண்ணணும்.
Yes.
நம்ம வந்து எப்போவுமே இந்த ஓரங்களில் வந்து க்ளீன் பண்ண மாட்டோம். அடியெல்லாம் க்ளீன் பண்ணுவோம். அந்த ஓரம் சைடாக இருக்குது அதில் க்ளீன் பண்ண மாட்டோம். சில பேரோட மிக்சியை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கரல் மாதிரி ஒரு மாதிரி அழுக்காக ஒரு மாதிரியாக துரு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு துணியை வச்சு ஏதாவது ஒரு தண்ணி, ஏதாவது ஒரு லிக்யூட்டு, ஷாம்புவாக இருந்தாலும் சரி, பீங்காங்கலர் லிக்யூட்டாக இருந்தாலும் சரி, சோப்பாக இருந்தாலும் சரி, கொழுக்கட்டாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு லிக்யூட்டை வந்து நல்லா கலந்து இந்த மாதிரி தொடச்சிருங்க. நீங்கள் இந்த லேசான கரை பார்த்தீங்களா, 2 மாதம் ஆயிடுச்சு இதை நான் தொடச்சி. இந்த அளவுக்கு தான் கரை இருக்குது பாருங்கள். அந்த ஓரம் ஃபுல்லாக எல்லாத்தையுமே நல்லா தொடச்சிடணும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிக்சி உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும்.
Mhm.
அப்புறம் நம்ம வந்து காஞ்ச டவலை வச்சு, ஈரமே இருக்கக்கூடாது டவல், நல்லா எல்லாத்தையுமே தொடச்சிருங்க. ஈரமே இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சி எடுத்து வைங்க.
Mhm.
Okay, இன்றைக்கி இந்த பதிவு வந்து ரொம்ப பேருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டூத் பேஸ்ட்டு கொஞ்சோண்டு எடுத்து நல்லா கலந்துக்கிட்டு ஒரு பாட்டிலில் ஊற்றிக்கிட்டு நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சிங்கனாலே உங்கள் மிக்சி ஜாரில் பளபளன்னு போயிடும். விடாப்பிடியான அழுக்கு கூட உங்களுக்கு நல்லா ஈஸியாக நீங்கள் வந்து எடுத்துடலாம். அப்புறம் அந்த அந்த தொடச்ச அந்த துணி இருக்குது பார்த்திங்களா, அதை புழிஞ்சு காய போட்டுருங்க. அவ்வளோதான். இன்றைக்கி உள்ள இது வந்து நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. ப்ரஷ் எல்லாத்தையுமே கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் நம்ம அடுத்த தடவைக்கு யூஸ் பண்ணலாம். ஓகேயா? இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம இந்தியாவில் வாங்கிட்டு வர்றது வந்து ஒரு வட்டமான ஒரு ப்ளக்கு தான் இருக்கும். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை கலட்டி வெட்டி எடுத்துகிட்டு நம்ம ஊருக்கு தக்கன உள்ள ப்ளக்கு கண்டிப்பாக வைக்காதீங்க. அதுக்கு பதிலாக மல்டி ப்ளக் இருக்கும். அந்த மாதிரி எந்த வகையான ப்ளக்குகளையும் நீங்கள் வைக்கக்கூடிய அளவுக்குள்ள ப்ளக்குகள் இருக்கும்.
இது கொஞ்சம் பழைய மாடல், இப்போ பல மாதிரியான மாடல்கள்லாம் இருக்குது. அதை வந்து நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கிறோங்க. எக்காரணத்தை கொண்டு அந்த ப்ளக்கை வெட்டிட்டு இன்னொரு வேறு சாதாரண ப்ளக்கை வந்து நீங்கள் வைக்காதீங்க. ஏன்னா அது பவருக்கு தக்கன அந்த ப்ளக்கு வைப்பான்னு சொல்லுவாங்க. அதனால் எப்போவுமே நீங்கள் வந்து அந்த ப்ளக்கை வந்து நீங்கள் வந்து வெட்டி எடுத்துகிட்டு வேறு ப்ளக் வைக்க வேண்டாம். அதே ப்ளக்கையே வச்சுக்கிறோங்க. நம்ம நாட்டுக்கு தக்கன நம்ம வந்து இந்த மாதிரி ஏதாவது பின்னுகள், மல்டி பின்னுகள் இருக்கும்ல, அதை வாங்கி நம்ம மெயின் ப்ளக்கில் மாட்டி நம்ம மிக்ஸி ஜாரை யூஸ் பண்ணிக்கிறலாம். ஓகே, இது எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்க இதை பார்த்து கற்றுக்கிறோங்க. ஓகே, இப்போ அடுத்த டிப்புல போகலாமா? Let's go.
Let's go.
இப்போ வந்து நம்மளுடைய வயர் வந்து இந்த மாதிரி கிடக்கும். ஓகேயா, அதுக்கு இயற்கையாக வந்து இந்த ஃபோனு அந்த சார்ஜெலாம் வாங்கல ஒரு இது மாதிரி இருக்கும். அது இருந்துச்சுன்னா தூக்கி போடாமல் இதில் வச்சு நல்லா வச்சு அப்படியே இறுக்கி வச்சிடலாம். ஏன்னாட்டா அது இல்லை, வேறு இதுகளுக்கு நான் கட்டி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து இந்த மாதிரி நல்லா சுற்றிக்கிட்டு லப்பர் பேண்டு இருந்துச்சு அப்படின்னா, இல்லைன்னா முடுக்கி போடுற ஏதாவது கித்தாக்கள் எது இருந்துச்சுன்னு எதாக இருந்தாலும் சரி நீங்கள் இப்படி போட்டு வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு அதுக்கு தக்கன நீங்கள் பிளக்கில் மாட்டுற அளவுக்கு இருக்குதான்னு பார்த்துக்கிறோங்க. இது நீங்கள் கீழே தொங்குற மாதிரி வச்சுக்கிறலாம், மேலே தொங்குற மாதிரி வச்சுக்கலாம், எப்படின்னு வச்சுக்கிறலாம். இல்லை உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வந்து அந்த வயரையும் சேர்த்து நீங்கள் போடணும் அப்படின்னா அந்த வயர் உள்ளுக்கே அந்த ப்ளக் உள்ளுக்கே ஒரு லப்பர் பேண்டை போட்டுக்கிறோங்க. போட்டு இந்த மாதிரி பொடிசாவோ பெருசாவோ எப்படி உங்களுக்கு வசதியாக இருக்கோ அப்படி இது பண்ணிக்கிறேங்க. அப்போ அந்த மெயின் வயர் அந்த போகிற வயரையும் சேர்த்தாப்புல நம்ம வந்து போட்டுக்கிறலாம். அப்போ போட்டு நீங்கள் வந்து மாட்டி விட்டுக்கிறலாம். ஓகே, உங்களுக்கு எது வசதின்னு பார்த்து செஞ்சுக்கிறேங்க. அதே மாதிரி தான் லப்பர் பேண்ட் இப்படி போட்டுக்கிறேங்க. போட்டுக்கிட்டு ப்ளக்கை வந்து என்ன செய்யுங்க, அந்த மெயின் இதில் மாட்டிடுங்க. ஓகே, மாட்டிட்டு என்ன செய்யுங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுக்கு மேலே தான் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி வச்சு ஒரு லப்பர் பேண்டை, அந்த லப்பர் பேண்ட் உள்ளுக்கு தானே போட்டிருக்குறோம், அதை வச்சு அப்படியே வச்சுருங்க. அப்போ உங்களுக்கு இதுவும் ரொம்ப ஒரு பயனுள்ள டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக எது உங்களுக்கு உங்கள் கைக்கு தோதாக இருக்கோ அது மாதிரி செஞ்சுக்கிறேங்க. ஓகே, இந்த டிப்பு ரொம்ப பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரெண்டாவது அது ரொம்ப பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காண்டி இந்த வீடியோ நான் போஸ்ட் போடுறேன். இந்த மாதிரி கூட நீங்கள் கட்டி வச்சுக்கிறலாம். உங்களுடைய விருப்பங்கள் நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து நீங்கள் இந்த பொருள்களை பாதுகாப்பாக வச்சுக்கிறணும்.
Oh my God.
இப்போ வாங்க அடுத்த டிப்புல போகலாம்.
Let's go.
நம்ம இயற்கை எல்லா பொருளையும் அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு சில பொருளை வந்து ரொம்ப குறைவாக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்படி உள்ள பொருள்களில் நீங்கள் என்ன செய்யுங்க, ஒன்று அந்த கோத்தா இருந்தால் நீங்கள் அதுக்குள்ளேயே வச்சு அப்படியே வச்சுருங்க. ஒரு ராக்கில் போட்டு ஸ்டோர்லேயோ இல்லை உங்களுடைய கபோர்டுக்குள்ளே வச்சுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேக் போட்டு நீங்கள் இந்த மாதிரி கவர் பண்ணிக்கிறங்க. இதெல்லாம் நம்ம வந்து வெளியூர் போனால் தான் இந்த கேத்தெல்லாம் கொண்டுட்டு போவோம். இது வந்து வெளியில் போனால் தான் எடுத்துகிட்டு போவோம். அந்த மாதிரி இருக்கையில் நம்ம வந்து சில பொருளை யூஸ் பண்ண மாட்டோம்ல. வீட்டு பொருளாக இருந்தாலும் சரி, வெளியே கொண்டு போகிற பொருளாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பொருள் நல்லா பாதுகாப்பாக இருக்கும்.
பெரிய பொருளாக இருந்தால் இந்த மாதிரி டஸ்ட்பினோட பிளாஸ்டிக்கை போடுங்க. சின்ன பொருளாக இருந்தால் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேக்கை போட்டு நீங்கள் கட்டி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உங்கள் பொருள் நல்லா பாதுகாப்பாக நல்லாயிருக்கும். தூசி மண்டாது, கரை பிடிக்காது, எதுவுமே ஆகாது. என்னென்ன பொருள் யூஸ் பண்ணாலேயோ எல்லாத்தையுமே நல்லா ஒரு பிளாஸ்டிக் கவர் பண்ணி அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு உங்களுடைய பொருள் நல்லா தாங்கும். ஆனால் எந்த இடத்துல வைக்கிறேன்னு மட்டும் கவனமாக பார்த்து வச்சுக்கிறோங்க. அப்புறம் நம்ம தேட முடியாது, அதனால் நம்மளுக்கு டைம் வேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு தேவைப்படையில் எடுக்கிற மாதிரி இருக்கணும் எல்லா பொருள்களும். ஓகேயா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து புளு டீ போட போகிறோம். புளு டீக்கு தேவை வந்து சங்குப்பூ டீ தான் இது. சங்குப்பூ வந்து ஒரு 4, ஒரு கிளாஸுக்கு 4 3 இருந்தாலே போதும். நம்ம இது ஈஸியாகவே வளரக்கூடிய தன்மை உடையது. முக்கியமாக இந்தியாவில் வந்து நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் நிறையாவே இருக்குது. நம்ம நிறையா இருக்கிறனாலே நம்ம மதிக்க மாட்டேங்கிறோம், அதான் உண்மை. வெளிநாட்டெல்லாம் புளு டீ, புளு ரைஸு எல்லாமே செஞ்சு விற்கிறாங்க. நம்ம அதை வாங்கி சாப்பிட தான் செய்கிறோம், குடிக்க தான் செய்கிறோம். நம்ம வீட்டிலேயே இதை செய்யலாம். இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷத்தில் உங்களுக்கு அழகாகவே இறங்கிரும். இது கூடுதலாகவே நேரம் ஆயிடுச்சு. சரியா? நான் சமைக்கிறதுக்கு முன்னாடி போட்டேன். இப்போ சமைச்சு முடிச்ச பிறகு நான் வந்து பார்த்தேன். அந்த பூவை எடுத்துருங்க. எடுத்துட்டு ஒரு காவாசி எலுமிச்சம்பழம் போடுங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம் சாறு இருந்தால் போதும். என்ற சின்ன கிளாஸில் தான் நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் பெரிய கிளாஸில் நீங்கள் போடலாம். போட்டிங்கன்னா கா பங்கு ஒரு அரை ஸ்பூனோ இல்லை முக்கால் ஸ்பூன் அளவுக்குள்ளே எலுமிச்சை சாறு ஊற்றுங்க. ஓகே, இப்போ இந்த கலர் எலுமிச்சை சாறு பட்டதோட இந்த கலர் அப்படியே மேஜிக்காக அப்படியே மாறிடும். அதோட கொஞ்சோண்டு தேன் போடுங்க. தேன் போட்டு கலக்கி விட்டு குடிங்களேன், ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதோட ஆரோக்கிய மருத்துவத்தன்மை ரொம்ப இருக்குது. இதை சொன்னோம்னா அந்த வீடியோ பத்தாது. உச்சியிலேருந்து பாதம் வரைக்குமே உள்ள பிரச்சனை உங்களுக்கு நீங்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அன்னைக்குன்னு உங்களுக்கு எப்படி பொழுது போகுது, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இது வந்து இயற்கையாக கிடைக்கிறது. நம்மளும் இயற்கைக்கு மாறலாமே. நெக்ஸ்ட்டு பல சந்திக்கலாமா? Bye, see you.
Thank you.
Goodbye.